மா
ம் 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 மணி ஆறா ஏழா?
மா மணி ஒன்பதாச்சு.
ஒன்பதாகி போச்சா? ஆமாம் சாமி,
இப்போ எப்படி வேலை செய்ய யாரு பண்ண முடியும்?
நம்மளால வேலை செய்ய முடியாது தங்கம்.
ஆ
எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இப்போ ஏன்னா எங்களுக்கு வேற எல்லாம் யாரும் இல்லை, நாங்கள் தான்.
ஆமாம்,
எனக்கு இது நாங்கள் ரெண்டு பேரும் படுத்துட்டோம்னா முடிஞ்சு, சோலி முடிஞ்சது மாதிரி தான்.
சரி, இந்த மாத்திரைக்கெல்லாம் எவ்வளோ வச்சு சாமி?
ஒரு இரநூத்தி பத்து ரூபா இருக்குது.
ஐயோ, இவ்வளோ காசு ஆகி போச்சா? பரவாயில்ல சாமி, இரநூறுவா நான் உனக்கு செலவு தானே செலவு வச்சுக்கோ.
யாரும் கம்முன்னு ஏதாவது திட்டிக்கிட்டு போகிற போகிற கோவத்தை திட்டுவேன் அப்படின்னா அவங்க அவங்க சண்டைக்கு வருவாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்புறம்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஹாய் எல்லாருக்கும் குட் மார்னிங். மணி ஒம்பது ஆச்சு, இன்னும் எந்திரிக்கவே இல்லை. என்னன்னு தெரியல, உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன். ராத்திரியே சொல்லிட்டு இருந்தாங்க. தூங்குனா தூங்கிட்டேன், நம்ம ஒன்றும் வேணான்னு சொல்ல போகிறோம்ல, பட் சாப்பிடல. ஏன்னா மணி ஒம்பது மேலே ஆக போகுது, இன்னுமே சாப்பிடல. செழிப்பட்டு என்னன்னு கேட்கலாம். மா மா
ம் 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 ஏன் சாமி?
மா எந்திரிமா.
ஓ அப்பா, ஏண்டாப்பா என்ன என்னத்துக்குடா எழுப்பிடுறீங்க அதில்?
இந்நேரத்துலையா?
ஆ,
மணி எவ்வளோ நினைச்ச?
மணி ஆறா ஏழா?
மணி ஒம்போதாச்சு.
ஒன்பதாகி போச்சா? ஐயோ, கோழிக்கெல்லாம் தீவனம் இல்லை.
அதெல்லாம் நேரத்தில் எந்திரிச்சு நானே எல்லாம் வச்சுட்டேன்.
ம்
ஏன் என்னாச்சு?
ராத்திரியே கொஞ்சம் சளி பிடிச்ச மாதிரி இருந்ததா?
ஆமாம், ராத்திரி சளி பிடிச்ச மாதிரி இருந்ததுன்னு சொன்னேன்.
ஏதாவது என்ன லேசாக தானே இருக்குது அப்படின்னு.
ஆ
அப்புறம் தைலம் இருந்ததா?
ஆ ஆமாம், தையல.
நம்ம கொடைக்கானல் வாங்கணும்ல அந்த தைலம்.
ஆமாம்மா.
ஆ, தைலத்தை போட்டு படுத்தா சரியாயிருன்னு.
ஆ
ம் இன்னும் சரியாகலை, அப்படியே அடிச்சு போட்ட மாதிரி இருந்ததா, அப்படியே தூங்கிட்டேன்.
சரி, நானும் அதைத்தான் சரி தூங்கட்டுமே நானும் விட்டுட்டேன்.
ஏன் உனக்குமா கொஞ்சம் முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தியா நீ?
சரி,
எனக்கு
எனக்கு அதே கோல்டு தான்.
ஆ
நான் பட் எனக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான். ராத்திரியே வந்து அதே தைலத்தை நானும் பூசிட்டு படுத்தேன். பட் எனக்கு கொஞ்சம் மச் ஃபீல் பெட்டர் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. முடியலன்னா வா எந்திரி கிளம்பு,
எங்கே கிளம்ப சொல்கிற நீ?
ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துடலாம்.
ஆ, நம்மளால ஆஸ்பத்திரிக்கெல்லாம் வர முடியாதுப்பா சாமி. ஐயோ, நம்மளால
இப்போ உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரி போனாதான் ரெடி ஆகுங்க.
என்னாலலாம் வர முடியாதுடா சாமி. எனக்கெல்லாம் வண்டி ஏறி அவ்வளோ தூரமெல்லாம் கோபி பாய் போகணும், நம்மளாலெல்லாம் முடியாது தங்கம். விறு விறுவிறுன்னு வருது, என்னால் உட்காரவே கஷ்டமாக இருக்குது.
சரி, இப்போ வேற என்ன பண்றது? இல்லை மாத்திரையாவது வாங்கிட்டு வந்துடட்டுமா?
ஏ இல்லை, தைலமே போட்டுக்கிறேன்டா, இன்னொருக்கா போட்டு கொஞ்சம் போட்டு.
தைலம் போட்டாலாம் ரெடி. தைலம் போட்டுக்க வேணாங்களே, மாத்திரை சாப்பிடணுமா, இல்லைன்னா ரெடி ஆகாது.
ஆ
இப்போ எனக்கே வந்து இப்போ தைலம் போட்டிருக்கேன், பட் இருந்தாலும் நானும் ஒரு டேப்லெட் போடணும்.
சரி,
ஏன்னா இப்போ வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆகுதுங்க.
ஆமாம்
டக்குனு நம்ம ஹீட்லேருந்து இப்போ வந்து நல்ல சில்லு இதுக்கு மாறும்போது ஒரு சிலருக்கு உடம்பு வந்து இந்த மாதிரி ஆகத்தான் செய்யும். வீட்டில் ஒருத்தருக்கு வந்தால் எல்லாருக்குமே வந்துடும். இன்னொன்று முக்கியமான காரணம், காலையில் ஆறரை மணி ஆறே முக்காலுக்கு எந்திரிச்சு பச்சை தண்ணியில் குளிக்கிறது. பல தடவை சொல்லிட்டேன், எதுக்கு அதை பண்ற? சரி சம்மர் டைம் பண்ணலாம், சரி வெய்ய காலம் ஒன்றும் தெரியாது. இப்போ குளிர்காலம் தண்ணி எந்திரிச்சு உங்களுக்கே தெரியும், இந்த இந்த டைம்ல எந்திரிச்சு காலையில தண்ணி மூஞ்சி கழுவ இது பண்ணாவே அவ்வளோ சில்லுன்னு இருக்கு. இங்க இப்போ எந்திரிச்சு குளிக்கிறேன் குளிக்கிறேன் இப்போ படுத்தாச்சா? இப்போ எப்படி வேலை செய்ய யாரு பண்ண முடியும்?
ஆமாம் சாமி, நம்மளால வேலை செய்ய முடியாது தங்கம்.
ஆ
எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இப்போ பரவாயில்ல, நான் ஒருத்தனாவது இப்போ பெட்டரா இருக்கேன்.
ஆ பரவாயில்ல, நீயாவது கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறிய.
ஆ
இல்லைன்னா அதுகளுக்கெல்லாம் பாவம் யார் சோறு போடுவா, யார் ஒன்று.
அதுகளை விடு, நம்மளுக்கும் சோத்துக்கு இல்லை, அதை யோசி.
ஐயோ உங்களுக்கும் அப்படிதானப்பா.
வீட்டில் இப்போ நான் எனக்கும் கோல்டு தான் ஆக்சுவலாக ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னால பிரச்சனை இல்லை, நான் எப்படி இருந்தாலும் சமாளிச்சுக்குவேன். இப்போ நான் ஒருத்தராவது ஓரளவுக்கு இருக்கிறேன், ஏன்னா எங்களுக்கு வேற எல்லாம் யாரும் இல்லை, நாங்கள் தான்.
ஆமாம்.
எனக்கு இது நாங்கள் ரெண்டு பேரும் படுத்துட்டோம்னா முடிஞ்சு, சோலி முடிஞ்சது மாதிரி தான். ம் சரி பரவாயில்ல விடு, இந்த மாத்திரை வாங்கிட்டு வந்து எனக்கும் ஒரு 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 செட்டு மட்டும் ஒரு செட்டு தான் வாங்கிட்டு வரணும்.
நீ உனக்கும் சேர்த்து வாங்கிட்டு வா. ஆ மாத்திரையாவது வாங்கி வா, அதை வேணால் சாப்பிட்டுக்கிறேன்டாப்பா.
சரி அப் சரி பரவாயில்ல, மாத்திரை வாங்கிட்டு சாப்பிட்றதுக்கு தான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ அவர்களெல்லாம் ஒன்றும் வேணாம் சாமி. நான் நேற்று காத்தால தான் மாவாட்டி வச்சேன்.
மாவாட்டிட்டியா? சரி அப்போ பிரச்சனை இல்லை, நான் நான் தோசை ஊற்றி கொடுத்துட்றேன்.
ஆ அப்புறம் ரெண்டு தோசையை ஊற்றி கொடு. ஆ ஒரு தோசை திங்கிறனா இல்லையா, அதே அது எப்படியோ கொஞ்சமாக தின்னுட்டு மாத்திரை சாப்பிட்டு கொடுக்குறேன்.
ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் தோசை சுட்டு தந்துடுறேன்.
ஆ
டாமிக்கும் நேற்று சாப்பாடு இருக்குது, பார்த்தேன் பார்த்துட்டேன் நேற்று சாப்பாடு இருக்குது, தயிர் போட்டோம்னா டாமி குட்டிக்கு பிரச்சனை இல்லாமல் சாப்பிட்டுக்குவான்.
ஆமாம், கொஞ்சம் சாப்பாடு ஆ ஆ சரி சாமி.
சரி அப்போ நான் போய் மாத்திரை வாங்கிட்டு வரேன்.
ஆ ஆ
இப்போ தோசை சுட்டு தந்துடுறேன், இப்போ நீ சாப்பிட்ரு, நான் அதுக்குள்ளே போய் இதை வாங்கி டேப்லெட்டை வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி. ஆ சரி. ஆ சரிம்மா.
அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
ஆ நான் அது கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு வச்சுக்கிறேன்.
சாப்பிட்டு சுடு தண்ணி வைக்க முடிஞ்ச வையில நான் வந்து இப்போ பேசாமல் இப்போ என்ன தோசை ஊற்றுற நேரத்துக்கு சுடு தண்ணி வச்சு அது பாட்டுக்கு ஆகுது.
சரி, ஆ அவ்வளோதான். வச்சு கொடுத்துட்டு அதையும் வச்சு கொடுத்துட்டீங்கன்னா மாத்திரை சாப்பிட சரியாக போயிடும்.
ஆ கம்முன்னு சாப்பிட்டு படு. சரிங்க, போய் டேப்லெட் வாங்கிட்டு வர வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்தால் தான் ஒரு ரெண்டு நாள்லேயே அது ரெடி ஆகணும். நான் போயிட்டு வந்துட்டுமா?
ஆ சரி, போயிட்டு வா சாமி.
சரி தோசை சுட்டு வச்சுட்டு போகிறேன். ஆ
ஆ ஆ சரி.
மா ஏன் இங்கே வெளியே வந்து உட்காந்துருக்கிற?
ஏன் சாமி உள்ளே உட்காந்து என்னமோ மாதிரி இருந்துச்சு. சரி சரி காத்தாட உட்காரலாமேன்னு வெளியே
காது விசு விசு விசுன்னு காத்தடிச்சிட்டு இருக்குது.
என்ன பண்ணுறது, அங்கேயே உட்காந்துருக்கு ரொம்ப கிருகிருன்னு வந்த மாதிரி இருந்துச்சு.
எச்சா தான் பாரு, விசு விசுலேருந்து எச்சா தான் அது ஒரு.
சரி நான் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டியா?
மாத்திரை வாங்கிட்டு வந்தியா?
இந்தா வாங்கிட்டேன்,
உனக்கு சேர்த்து வாங்கிட்டு வந்தியாடா?
வாங்கியிருக்கிறேன். எனக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக, உனக்கு வந்து வாங்கியிருக்கிறேன்.
என்னடா இவ்வளோ மாத்திரை வாங்கிட்டு வந்துருக்கிற?
இவங்க இவ்வளோ சாப்பிட்டாதான் ரெடி ஆகுது. சாப்பிடாம எப்படி அப்புறம் உடம்பு ரெடி ஆகுது?
சரி, இந்த மாத்திரைக்கெல்லாம் எவ்வளோ வச்சு சாமி?
ஒரு இரநூத்தி பத்து ரூபா இருக்குது.
ஐயோ இவ்வளோ காசு ஆகி போச்சா?
ஏன் காசு அப்புறம் ஏமா இது என்னது இது?
ஏ
ஏங்க காசு செலவு பண்ணாதான் உடம்பு ரெடி ஆகுது. இல்லை இது மொத்தம் இன்னும் செலவு பண்ணாம விட்டேன்னு வச்சுக்கோ, இது இன்னும் எச்சா போய் இன்னும் அப்புறம் இரநூறுலேருந்து ரெண்டாயிரம் ஐயாயிரம் மாதிரி ஆகிடுது. பரவாயில்லையா?
சரி பரவாயில்ல சாமி, நீ நூறுரூவா நான் உனக்கு செலவு தானே செலவு வச்சுக்கோ.
யார கம்முன்னு இரு, ஏதாவது திட்டிக்கிட்டு போற போற கோவத்தை திட்டுவேன் அப்படின்னா அவங்க அவங்க சண்டைக்கு வருவாங்க. ம்
சரி, நான் மாத்திரை தின்னுட்டு படுத்துக்கிறேன்.
ம் படுத்தும்.
பன்னெண்டு மணிக்கு எழுப்பிடு.
பன்னெண்டு மணிக்கா?
ஆமாம்,
பன்னெண்டு மணிக்கு எழுந்துச்சு என்ன பண்ண போறேன்?
மத்தியானம் சோறாக்கணும்ல சாமி. அன்னார் கடையில் வாங்கி சாப்பிட முடியுமாடா? ஏன்டா நீ வேற.
ஏன் சரி கடையில் வாங்கினாதான் என்ன?
ஏன் சாமி இதே இரநூறுவாய் ஆகி போச்சு, மறுபடியும் கடையில் வாங்கிட்டு அதுக்கு காசு ஆகு. எத்தனை தான் உனக்கு நான் செலவு வச்சுட்டே இருக்கிறது?
ஓ இதெல்லாம் திருத்த முடியாது. ஆமாம், நேற்று ஒன்று ஞாபகம் இல்லையா? நேற்று கடையில் வாங்கிட்டு வந்தோமே பார்சல் வாங்கிட்டு வந்த ஞாபகம் இல்லையா?
ஆமாம், நேற்று கா சாப்பாடு வாங்கிட்டு வந்தோம்.
ஆ
ஆ, அதில் சாம்பார் குழம்பெல்லாம் இருக்குதுல்ல, குழம்பு ரசமெல்லாம் இருக்குதுல்ல, அப்புறம் என்ன சாப்பாடு வச்சா போதும்.
எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது. அதான் நல்ல நேரம். நேற்று எந்த இதில் நாங்கள் வாங்கினோன்னு தெரியல. கரெக்டாக இன்றைக்கி அம்மா உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. இல்லைன்னா நிறையா மறுபடியும் இங்கே செஞ்சுட்டு இருக்கணும்.
எனக்கு ரசம் இருந்தால் போதும், நீ குழம்பு ஊற்றி சாப்பிட்டுக்கோ.
ம்
சரி, சாப்பாடு வைக்கிறதுக்காக என்ன எழுப்பிவிடு.
காம் படு. இந்த சாப்பாடு வைக்க கூட தெரியாதா? அரிசி உலையில போட்டு அது கூட தெரியாதா? சாப்பாடு வச்சு எல்லாம் முடிச்சுட்டு எடுத்து சாப்பிடும்போது கூப்பிட்றேன், எந்திரிச்சு வந்து அப்போ மட்டும் சாப்பிட்டீங்கன்னா போதும்.
ஆ சரி சாமி, நான் போய் மாத்திரை தின்னுட்டு
ஏன்னா குழம்பு இருக்கிறது பிரச்சனை இல்லைங்க. அதுக்கு தான் நல்ல வேளை என்ன இதில் நாங்கள் நேற்று வந்து எந்த திங்கிங்கில் போய் கடையில் வா சாப்பாடு வாங்கணும்னு தெரியல. இப்போ யூஸ் ஆகுது, குழம்புகள் நிறையா இருக்குது. ஸோ மதியானத்துக்கு இப்போ அம்மாவுக்கு ரசம் போதுன்ட்டாங்க.
அதான்
ராத்திரிக்கும் மாவு இருக்குது. ஸோ இன்றைக்கி சமாளிச்சிடலாம். இன்றைக்கி ஒரு நாள் சாப்பிட்டாங்கன்னாவே கொஞ்சம் தூங்கி வச்சா ரெடி ஆயிடுவாங்க.
ரெடி ஆகிடும்.
அப்படி ஆகலினாலும் நாளைக்கு நம்ம பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா?
ஆ
இங்கே நானும் சாப்பிடணும். நானும் ஒரு வேளை மாத்திரை சாப்பிட்டு கொஞ்சம் நானும் கொஞ்சம்
ஆமாம், சுடு தண்ணி வச்சு வச்சிருக்கிறியா மாத்திரை சாப்பிட்றதுக்கு?
ஆ அதெல்லாம் வச்சாச்சு.
வச்சாச்சா?
அதெல்லாம் சுடுதண்ணியெல்லாம் வச்சுட்டேன்.
ஆ
போய் எடுத்து சாப்பிட்டு படுத்தீங்கன்னா வேலை முடிஞ்சுது.
சரி சாமி, ரொம்ப
சரி, இப்போ நான் அம்மாவும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும். எனக்கு இன்னும் கொஞ்சம் நிறையா வேலை இருக்குது. நீங்களும் இந்த இப்போ வின்டர் சீ சீசன் வருது, ரொம்ப குளிரெல்லாம் அடிக்குது, கொஞ்சம் பார்த்து இருந்துக்குங்க. சரி, ஓ ஆமாம், ஒரு சேஃப்டி மாத்திரைலாம் வாங்கி வச்சுக்கோங்க.
மாத்திரையெல்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க.
சரி, ஓகே. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் அம்மா நாங்கள்லாம் எப்படி இருக்கிறோம், ரெடி ஆகிட்டோமா ஆகலையாங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறோம். சரி, பாய்.